எந்த தலைவன் உங்களுக்கு எல்லாம் பயங்கரவாதிகள், நீங்க எல்லாம் பெரிய நல்ல நீங்க உத்தம நீங்க போய் நின்று உடைஞ்ச கிழிஞ்ச சேர்ல உந்தி இருந்து படம் எடுத்து போடுறீங்க. வயசு போன அம்மாக்களை நெஞ்சில வச்சு அணைச்சென்று படம் எடுத்து போடுறீங்க, செல்வி எடுத்து கொடுக்க நான் திரும்ப திரும்ப சொன்னேன். எந்த தலைவன் என் இறைவன், என்னுடைய தேசிய தலைவர் புறக்கணிக்கப்பட்டால் என் தாயை நீ மதித்தால் உன் தாயை நான் மதிப்பேன். உலகத்துல பறக்க விடுற மாதிரி இன்றைக்கு உன்னுடைய பட்டம் அந்த மண்ணில பிறந்தவர், தேசிய தலைவர், வளர்ந்தவர், தவண்டவர், அவர் வாழ்ந்த அவர் வளர்ந்த மண்ணில இன்றைக்கு உண்ட பட்டம் பறக்கணும் என்று நீ ஆசைப்பட்டு பறக்க விட்டு இந்த மக்களை ஏமாத்திடாத. உண்மையிலேயே நீ நல்லா செய்யறேன்டா, நல்லா செய்யறேன்டா. ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் மேக்சிமம் டைம் உனக்கு டைம். அதுக்குள்ள நீ வந்து விசாரணை கைதிகள் எல்லாரையும் நீ வெளியில விடணும். விளங்குதா? பயங்கரவாத தடுப்பு சட்டம் தடை நீக்கம் செய்யணும். நீ உனக்கு முழு அதிகாரத்தை நாங்க தந்திருக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட்டை வச்சு நெத்திர கூடாது. நீ உனக்கு அர்ச்சனாவை உந்த சுய இதுல நீதிபதி உத்தரவு இல்லாம அரெஸ்ட் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கண்டா. எந்த தலைவனுடைய பட்டத்தை பறக்க விட்டிருக்கிறதுக்கும் உனக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அவற்ற ஊர்ல அவற்ற மண்ணுல எந்த தந்த புள்ளியல் பன்னெண்டு வயசு சிறுவன் மனைவி குழந்தைகள் பரம்பரையே எங்களுக்காக கொடுத்தவர்றா. நீ போய் அந்த மண்ணுல நின்று கெத்து காட்டுற. அந்த மண்ணுல உள்ள மக்கள் உன்னை தூக்கி தலைவன் மாதிரி கொண்டாடுறாங்க. ஆனா நீ அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுற. வளர்த்த அப்பன் வளர்த்த அப்பன் சொன்னானாம், பெத்த அப்பனை தூக்கி காவட்டில போடு, உனக்கு நான் வளர்த்த அப்பன் தர்றதெல்லாம் நானும் தாரன், பாசத்தை தாரன். ஆனா உன்னை பெத்த அப்பனை தூக்கி குப்பை தொட்டியில போடுன்ற மாதிரி சொல்லி கொடுக்குற அந்த மக்களுக்கு. தலைவற்ற படத்தை வச்சிருக்க கூடாது, வச்சிருந்தா தீவிரவாத சட்டத்துல நான் உள்ள போடுவேன். ஆ எந்த தலைவன் உங்களுக்கு எல்லாம் பயங்கரவாதிகள், நீங்க எல்லாம் பெரிய நல்ல நீங்க உத்தம நீங்க போய் நின்று உடைஞ்ச கிழிஞ்ச சேர்ல உந்தி இருந்து படம் எடுத்து போடுறீங்க. வயசு போன அம்மாக்களை நெஞ்சில வச்சு அணைச்சென்று படம் எடுத்து போடுறீங்க, செல்வி எடுத்து. டேய், அந்த மக்களுக்கு நீ உடைஞ்ச சேர்ல உட்காரு, நீ பவுன் சேர்ல உட்காரு, we don't need that. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்படணும். அந்த அந்த தாய்மார்ட உணர்வுகள் இந்த அந்த அந்த தடுத்த என்ன தடுப்புல இருக்கிற புள்ளையில நீ விடுதலை செய்யணும். அப்படி நீ விடுதலை செய்து அந்த மண்ணுக்கு போயிருந்தேன்டா உன்னை தூக்கி தலையில வச்சு கொண்டாடி இருக்கும். உண்ட பட்டம் எனக்கு பறக்கிறது பிரச்சனை இல்லை வல்வெட்டித்துறையில. ஆனா எந்த தலைவற்ற பட்டம் பறக்க விடாம புறக்கணிச்சது நீ, அதுதான் எனக்கு பிடிக்கல. என்னுடைய தலைவற்ற பட்டமும் பறந்து பக்கத்துல உன் பட்டம் பறந்திருந்தா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அனுரகுமார திசாநாயக்கா என்ற உண்ட பட்டம் மட்டும் வல்வெட்டித்துறை மக்கள் பறக்க விட்டு என்னுடைய தலைவற்ற பட்டம் பறக்க கூடாது, அப்படி பறந்தா பயங்கரவாத தடுப்பு சட்டம் ஒரு கண்டிஷனை போட்டு வச்சிருக்க வேற. அங்காண்டா நீங்க நிக்கிறீங்க சிங்களவங்கள்.
அதுக்கு நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். செருப்பால அடிப்போம். திருப்பையும் சொல்றேன், ஈழன் நிசாம் வித்தியாசமானவன். வரலாற்றிலேயே இப்படி ஒருத்தனை நீ பார்த்திருக்க மாட்ட. அன்பண்டா அன்பு, வம்பண்டா வம்பு. சரியா? கடைசியா சொல்லிட்டு இந்த ஒரே முறிக்கிறேன் அனுரகுமார திசாநாயக்கா, வடிவா கேட்டுக்கோ. அன்பண்டா அன்பு, வம்பண்டா வம்பு. எந்த தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகள் எங்கள் காவல் தெய்வங்கள். அவர்களுடைய படமோ அவர்களை பயங்கரவாதிகள் என்றோ நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால் பிரச்சனை பெருசாகும். நீ என்ன வேணுமென்றாலும் என் தமிழ் மக்களுக்கு கொடு. பவுன்ல வீடு கட்டி கொடு, பவுன்ல ஓசுரும் கட்டி கொடு, பவுன்ல பவுன் தட்டுல சாப்பாடு கொடு. டேய், என்ன கொடுத்தாலும் என் தலைவனுடைய படம் வச்சிருக்க கூடாது, என் தலைவனுக்கு பர்த்டே கொண்டாடக்கூடாது, வல்வெட்டித்துறையில வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட படத்துல சாமி படத்துல பலவண்ட படம் வைக்கலான்னு நீ சொன்னியோ, நீ குடுக்கறதெல்லாம் நஞ்சடா, எங்களுக்கு நஞ்சடா சொல்லிட்டான் நஞ்சு. என் தலைவனை நீ புறக்கணிச்சிட்டு அந்த இடத்துக்கு நீ வரணும் என்று நினைச்சியண்டா, என்ற மக்களை விட்டு ஆதரிச்சாலும் உன்னை நான் விட மாட்டேன். சொல்லியாச்சு, கடைசி முதலமா சொல்லியாச்சு. உனக்கு வன்முறை வேணாம் என்று நினைச்சா, இன்னும் மதிக்கணும் என் மக்கள் என்று நினைச்சா, நீ நல்லவனா இருந்தா அந்த தாய்மார நீ நெஞ்சில தூக்கி போடுறீல்ல, அவன் புள்ளியல் எல்லாம் தடுப்புல இருக்கிறாங்களா அவங்கள விடு, விசாரணை கைதிகளா பிடிச்சு வச்சிருக்க அவங்கள விடு, அவளை விடுறா. உங்களுக்கு எல்லாம் என்னடா என்னடா நீங்க நல்லவங்க நல்லவங்க உடைஞ்ச சேர்ல உந்தி இருந்து படமா ஆடுறீங்க எங்களுக்கு. ஆ பெரிய சிம்பிளா வந்தாராம், நல்லா பேசினாராம், ரெண்டு மூணு பேர் செம்படிச்சு வீடியோ. டேய் டேய் இவன் என்ன வேணுமென்றாலும் செய்யட்டும்டா, வடிவா சொல்றேன் கேளுங்க. எங்கட தலைவனை புறக்கணிச்சிட்டு எந்த தலைவனை தீவிரவாதிகள் என்று சொல்லிட்டுடா, இவங்கள் என்ன தந்தாலும் அது எங்களுக்கு நஞ்சு தாண்டா. சரியோ? இதை மட்டும் மறந்துறாங்க. நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க நான் திரும்ப திரும்ப சொன்னேன். எந்த தலைவன் என் இறைவன், என்னுடைய தேசிய தலைவர் புறக்கணிக்கப்பட்டால் என் தாயை நீ மதித்தால் உன் தாயை நான் மதிப்பேன். ஜேவிபி என்றவன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் செய்ததா வரலாறு சொல்லப்படுது. ஆனால் உன் தலைவனை நீ இன்றைக்கு எத்தனையோ பச்சிளம் குழந்தைகளை தூக்கி நெருப்புல போட்டதா வரலாறு சொல்லப்படுது, தமிழ் குழந்தைகளை. இன்றைக்கு அதிலே இருந்து வந்த ஒருத்தன் உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆதரிச்சு இன்றைக்கு உனக்கு ஓட்டு போட்டிருக்கோம். எல்லாத்தையும் மறந்து நாங்கள் மறக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்டா. நாங்கள் இங்க விஷத்தை விதைக்கல ஒருவருக்கும். நாங்கள் அன்பானவர்கள், தமிழர்கள் வன்முறை வன்முறையாளர்கள் அல்ல. ஆனா எங்கட தேசிய தலைவர் எங்களுக்கு நீ ஈழம் கூட தர தேவையில்லை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என்னுடைய தலைவனை தீவிரவாதி என்று நீ சொல்லக்கூடாது, உன்னுடைய அரசாங்கம் சொல்லக்கூடாது, அதை நீ நீக்கு. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கு, விசாரணை கைதிகளை விடுதலை செய். என்னுடைய தேசிய தலைவருடைய படம் இன்றைக்கு சீமான் தமிழகத்துல பறக்க விடுற மாதிரி இன்றைக்கு உன்னுடைய பட்டம் அந்த மண்ணில பிறந்தவர், தேசிய தலைவர், வளர்ந்தவர், தவண்டவர், அவர் வாழ்ந்த அவர் வளர்ந்த மண்ணில இன்றைக்கு உண்ட பட்டம் பறக்கணும் என்று நீ ஆசைப்பட்டு பறக்க விட்டு அங்க போய் நன்றி சொல்ல போற. தேசிய தலைவரை கட்டி அணைச்ச கைகள், தேசிய தலைவரை தூக்கி கொண்டாடின கைகள் உன்னை இன்றைக்கு தூக்கி கொண்டாடுது கொண்டாடுது. அதுவள் உன்னை நம்புதடா. ஆனா நீ என்ன செய்யற?
அவங்கட தலைவரை படமே வச்சிருக்க கூடாதுன்ற, அவங்களுடைய குழந்தைகளை நீ அடைச்சு வச்சிருக்க சிறையில, வெளியில விடல. வெக்கமா இல்லடா உங்களுக்கு? நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட்டு உங்களுக்கு, முழு அதிகாரத்தையும் கையில வச்சுட்டு நெத்திரியாடா கொள்றீங்க. ஆ, மஹிந்த ராஜபக்சே வெளியில விட்டுட்டா அவன் கடைசி படியில போய் அரெஸ்ட் பண்ற, வெக்கமா இல்லையா உனக்கு? அதுவும் விஐபி ரேஞ்சில கொண்டு போற, தொறு தொரண்டு நாய் மாதிரி இல்லடா இழுத்துட்டு போகணும். மஹிந்த ராஜபக்சே கார்ல கட்டி ரோட்டுல மக்கள் முன்னிலையில இழுத்துட்டு இல்லடா போகணும். தொறு தொரண்டு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சடிச்சல்லடா கொண்டு போகணும். ஆடா அடேய் புள்ள பூச்சி அர்ச்சனாவை அரெஸ்ட் பண்றீங்க பப்ளிக்ல கொண்டே வச்சு. டேய் அவன் அதிக பிரசங்கித்தனமா கதைப்பான்டா. அவன் என்னடா கற்பழித்தானாடா? ஒரு சிங்களத்தை பிடிச்சு கற்பழித்தானாடா? ஆ? அல்லது ஒரு தீவிரவாத ஒரு பெரிய கொள்ளை செய்தானாடா? ஆ? ஊழல் ஏதாவது செய்தானடா அந்த அரசாங்கத்துக்கு எதிரா? என்னத்துக்குடா அவனை பப்ளிக்ல வச்சு அரெஸ்ட் பண்றீங்க? ஆ? மஹிந்த ராஜபக்ச ஈஸ்டர் குண்டு செய்தவன்டா. முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பச்சிளம் குழந்தைகளை அதுவும் சேர்ச்சில வச்சு புனித ஸ்தலத்துல வச்சு கொலை செய்தவன்டா. பிள்ளையான அதுக்கு உடந்தையா இருந்தவன்டா. எல்லாருக்குமே தெரியும்டா. ஏன்டா அவனை அரெஸ்ட் பண்ணவனா? பயமா பயமா உனக்கு? ஆ? நெய்துல மாதா இல்லையா? அவனை பிஐபி மாதிரி அவன் புள்ளைய அழைச்சிட்டு போற, அரசனாக்கு பிளக் அடிச்சு பிளங்க் அடிச்சு கொண்டு போற. நினைக்க கூடாது, நினைக்க கூடாது. எல்லாத்தையும் ஆதரிச்சு பார்த்துட்டு இருப்போம். நாங்கள் எதிரா திரும்பினோம்டா என்பிபி அட்ரஸ் இல்லாம போவீங்க சொல்லியாச்சு. நன்றி வணக்கம்.